ஒரு மனுஷன் தேவன் வேண்டாம் என்று சொல்லுகிற பட்சத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாவற்றையும் அனுபவித்த பிறகு அவனை அனுபவிக்க விடுகிறார். கடைசியில் அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல செட்டில் பண்ணு. Is a father, but unfortunately the settling place is a bad place. Settle பண்ணுகிறார். எங்கே என்று கேட்டால், இந்த உலகத்தில் என்னை நீ வேண்டாம் என்று சொன்னதுனாலே நான் இல்லாத ஒரு இடத்தை பர்மனண்டாக உனக்கு தந்து விடுகிறேன். பக்கன்றிருக்கும் நமக்கு இதை கேட்டாலே. So you what you want in this life? ஒருத்தன் சொன்னா, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு வேற யார் உண்டுன்னு சொன்னா, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு விருப்பம் இல்லை. அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? பரலோகத்தில் எனக்கு நீங்கள் தான், இந்த பூலோகத்திலும் உங்களை தவிர்த்து எனக்கு இல்லை, அங்கேயும் இங்கேயும் நீங்கள் தான். இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் தான் பான்ட்டான். முடிவில் என்னை மகிமையில் சேர்த்துக்கொள்வீர் அப்படின்னா. அப்போ அவனுக்கு என்ன சொல்லுகிறாருன்னா, நான் இருக்கிற இடத்துல உனக்கு ஒரு செட்டில் பண்ணுறேன். Please understand in this angle. நாங்கள் அவர் தான் எங்களுக்கு வேணுங்கிறோம். ஆக அவர் இருக்கிற இடத்துல எங்களை கொண்டு போய் செட்டில் பண்ணுறார். அப்போ ஆண்டவர் சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காமலும் திகையாமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும், நான் இருக்கிற இடத்தில் நீங்கள் இருக்கும்படிக்கு. இது தெய்வத்துடைய அன்பு வார்த்தைகள். யார் இந்த உலகத்தில் சொல்ல முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிற இடத்துல நீங்க இருக்கும்படிக்கு நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன், மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தாரேன்ட்டார். உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன், நீங்கள் என்னோடு இருக்க வேணும்னு சொல்லி. ஏன் காரணம் என்ன? இந்த உலகத்தில் நீங்கள் தான் எனக்கு வேணும்னு நாம் சொன்னதுனால அவர் அதை செய்கிறார். ஆக நீங்கள் எங்களுக்கு வேணும்னு சொன்ன அந்த ஒரு காரணத்தினால நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருப்பீங்கன்ட்டார். நீங்கள் எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிற ஒரு மக்கள்கிட்ட அப்பமும் ஒரு தகப்பனார் செட்டில் பண்ணுறார். Is a father இல்ல, I have another place where I will not be தேர்ன்ட்டார். ஒரு இடத்த வச்சிருக்கிறேன், நான் இங்கே கட்டாயம் அங்கே இருக்க மாட்டேன். Since you asked me, since you wanted me, நான் வேண்டும் என்று கேட்டதினால், நீங்கள் தான் வேணும்னு கேட்டதினால். அந்த ஆசாப்பு கேட்டான் பார்த்தீங்களா, பரலோகத்தில் உம்மை இல்லாமல் யார், பூமிலோகத்தில் உம்மை தவிர எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அப்படி நீ கேட்டதினால் நான் இருக்கிற இடத்துல உனக்கு ஒரு ஸ்தலம். ஆண்டவர் இருக்கிற இடத்துல உனக்கு ஒரு இடம் வேண்டுமா? இல்லை ஆண்டவர் இல்லாத ஒரு இடத்துல உனக்கு இடம் வேண்டுமா?